வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, நாற்பத்தி மூணு வயசு தான் ஆகுது கல்யாணம், சினிமாவில் பட்ட கஷ்டம், மணிவண்ணன் செய்த மிகப்பெரிய உதவி இருக்கு. நடிகை லாவண்யா பார்த்தீங்கன்னா தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தது இணையதளத்தில் வைரலாகி வருது. வாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன தகவல், எதற்காக இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். திரைப்படங்கள் மற்றும் சீரியல்களில் நடித்து கொண்டிருக்கும் நடிகை லாவண்யா திருமணத்துக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தன்னுடைய திருமண வாழ்க்கை மற்றும் சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில எத்தனையோ படங்கள்ல நடித்திருந்தாலும் தனக்கு சின்ன சின்ன கேரக்டர் தான் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் தான் நடித்த காட்சிகள் பல திரைப்படங்கள் காணாமல் போயிருக்கிறது என்று உருக்கமாக பேசியிருக்காங்க. அதோடு இயக்குனர் மற்றும் நடிகர் மணிவண்ணனோடு நடிக்கும்போது ஏற்பட்ட அனுபவம் குறித்து நடிகை லாவண்யா அவங்க பேசியிருக்காங்க. அந்த வகையில நடிகை லாவண்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சூரியவம்சம் திரைப்படத்தில் சொப்னா என்ற கேரக்டர்ல சின்னதாக அறிமுகமாகி இப்போ வரைக்கும் பல திரைப்படங்கள்ல நடித்து வராங்க. அதே போல வெள்ளித்திரையில் மட்டுமல்லாமல் பல சீரியல் நடித்து கொண்டு வராங்க. ஆனாலும் இவருக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்காதால் அதிகமாக ஜொலிக்க முடியாமல் போயிருக்காங்க. லாவண்யா படையப்பா, சங்கமம், ஜோடி, சேது, தெனாலி, சமுத்திரம், வில்லன், அலை, திருமலை, கஜேந்திரன், தங்கமகன் உட்பட பல பெரிய திரைப்படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடித்து பிரபலமாகியிருக்காங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாலா படத்தில் தான் கடைசியாக லாவண்யா நடித்தாங்க. அதற்கு பிறகு சினிமாவிலிருந்து விலகியிருந்த லாவண்யா கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு இப்போது பகாசுரன் திரைப்படத்துல நடித்திருந்தாங்க. அதே போல சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அருவி சீரியல்ல இவர் நடித்து கொண்டிருக்கும் போதுதான் இவருக்கு கடந்த வருடத்தில் திருமணமாகியது. திருமணமாகி ஒரே வருடத்தில் திருமண நாளை கொண்டாடி இருக்காங்க. இப்படியான நிலையில சமீபத்தில் அவங்க பேட்டி சில தகவல்களை பேசியிருக்காங்க. அதுல சினிமாவில் சின்ன சின்ன ரோல்களை நடிக்கும் கூப்பிடும் போதுதான் எனது கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நான் நடித்த திரைப்படங்கள் சில காட்சிகள் வெளியான பிறகு பார்க்கும்போது அந்த படத்தில் இல்லாமல் போயிருக்கிறது. அதே போல சங்கமம் திரைப்படத்தில் போது ரகுமான் சார் ஆடுவதை பார்த்து எனக்கு கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அவர் அந்த பாடத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அதே போல சில வருடங்களுக்கு முன்பு இப்போ இருக்கிற மாதிரி கேரவன் வசதியெல்லாம் கிடையாது. அதனால் நடிகை நாங்கள் உடை மாற்றுவது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. வீடு போன்ற செட்டப் இருக்கும், ஆனால் அங்கு வேஷ்டிகள் கட்டியிருக்கும், அங்கே தான் ஆடை மாற்றுவோம். இந்த கஷ்டத்தை பார்த்துதான் மணிவண்ணன் சார் அவருடைய கேரவன் எடுத்துக்கொண்டு வந்து எங்களை மாற்ற சொல்வார். ஆனால் பல படங்களில் நடிக்கும்போது ஓப்பனாக இடத்தில் பயந்து கொண்டுதான் ஆடைகளை மாற்றுவோம். அதே போல என்னுடைய வாழ்க்கையில் சில திரைப்படங்கள் ஹீரோனியாக நடிக்க வாய்ப்பு வந்தது. ஆனால் அது பெரிய படங்கள் இல்லை, சின்ன பட்ஜெட் படம் தான். அதற்கு சில கண்டிஷன்கள் போடுவாங்க.
அதாவது கிளாமராக நடிக்கணும் என்று கேட்பாங்க. எனக்கு அது சரிப்பட்டு வராதால் நான் அப்படியே நடிக்கலை. அதே போல் எனக்கு தொடர்ச்சியாக சினிமா வாய்ப்புகள் வராதால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. அந்த நேரத்தில் நான் நல்லா படித்து இருந்தால் ஆபீஸில் மாத சம்பளம் வேலைக்கு போயிருக்கலாம் என்று எனக்கு தோணும். அந்த பேட்டியில் லாவண்யா பேசியிருப்பது இணையதளத்தில் வைரலாகி வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.